நாலு கிராமங்களைச் சேர்ந்த நம்முடைய பன்னிரெண்டாயிரத்து ஐநூத்தி எழுபத்தி ஆறு மக்கள் இவர்கள் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கோ அல்லது புதுக்கோட்டை கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கோ அல்லது மின்வாரிய அலுவலகத்துக்கோ அல்லது வேறு துறை சார்ந்த அலுவலகங்களுக்கோ சென்று தங்களுடைய குறைகளை தெரிவித்து அதற்கு விடை என்ன என்று தெரிந்து கொண்டு வருவதற்கு காலதாமதமாகும். எனவே பொதுமக்களுடைய நலன் கருதி ஒரே இடத்திலேயே அத்தகைய முகாம்களையும் ஒருங்கிணைத்து உங்களிடத்திலே இருந்து இந்த குறைகள் என்ன என்பதை கேட்டு மனுக்களை பெற்று அன்று மாலைக்குள் தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்பட்டு பல காலமாக பல்வேறு மனுக்களை கொடுத்து நமக்கு எந்த தீர்வும் கிடைக்காத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய முகாமாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பட்டா மாறுதலாக இருந்தாலும் சரி, அதிலே பெயர் மாற்றம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, உட்பிரிவு பிரித்து தர வேண்டியதாக இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டு பெற வேண்டியதாக இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டை புது ரத்து செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, அல்லது ஆதார் அட்டை பெற வேண்டியதாக இருந்தாலும், அல்லது இன்னும் மின் வாரியத்திலே பேர் மாற்றம் செய்வதிருந்தாலும், அல்லது டிராக்டர் போன்ற பொருட்கள் வாங் மானிய விலையிலே வாங்குவதற்காக இருந்தாலும், இவற்றுக்கெல்லாம் அரசினுடைய அந்தந்த துறைகளை இங்கேயே நாடி இங்கேயே மனு கொடுத்து இங்கேயே தீர்வு காணுகிற இடம்தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் என்பதை உங்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிராம மக்கள் அந்த தாலுகாவினுடைய தலைநகரத்துக்கு சென்று அங்கே தங்களுடைய குறைகளை கூறி அதற்கான பதில்களை பெறுவதற்கு காத்திருப்பதற்கு பதிலாக அவர்களிடத்திலே மனுக்களை பெற்று அதற்கான பதிலை அவர்கள் வீட்டுக்கே தருகிற திட்டமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை அமைத்துள்ளார் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதனாலே பலன் பெறுகிற மக்கள் இன்றைக்கு இந்த அரசு கிராமங்களை நாடி வருகிற அரசு கிராம மக்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தருகிற அரசு என்கின்ற அந்த மகிழ்ச்சியோடு இங்கிருந்து வெளியே செல்கின்ற நிலைதான் எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற நிலை என்பதை உங்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்து, வந்திருக்கிற பயனாளிகள் தாங்கள் என்ன குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமோ அவற்றை நிவர்த்தி செய்து பலன் பெற வேண்டும் என உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.